இன்றைய விவாதத்தில் இடருக்கு பிற்பட்ட நிலைமை பற்றி நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இடருக்கு பிற்பட்ட காலத்தில் நாங்கள் சில கள விஜயங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் ஆனகட்டிய வழியில் உள்ள சமுளையடி வீதி பற்றிய ஒரு பார்வை, அதே போன்று செட்டிபாளையம் வைத்தியசாலை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது, அதை போய் பார்வையிட்டோம். அதே போன்றுதான் வெல்லாவெளி, வவுணதீவு, தாண்டியடி மற்றும் நுவரெலியா போன்ற பகுதிகளிலும் நாங்கள் செல்லக்கூடியதாக இருந்தது. இந்த அவதானிப்புகளும் மக்கள் செய்த முறைப்பாடுகளையும் இந்த சபைக்கு முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கின்ற போது ஆனகட்டிய வழி சமுளையடி வீதி படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியை பொறுத்தமட்டில் பல கிராமத்து மக்கள் ஒரு சுருக்கமான ஒரு நேர விரயமின்றி பயணிக்கின்ற அந்த வீதி மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதியை அமைத்து தர வேண்டும். அதேவேளை அதில் சில நீர் பாய்கின்ற இடங்களில் பொருத்தமான பொறிமுறைகளை பயன்படுத்தி அதனை சேதப்படுத்தாமல் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் எங்களிடம் சொல்லியிருந்தார்கள். அதே போன்றுதான் அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது இந்த மகளவட்டுவான் வீதியும் உடைந்து காணப்படுகின்றது. வீதி என்பதை விட பாலம், அந்த பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற மக்கள் கோரிக்கை கூறப்பட்டிருக்கின்றது. இதைவிட செட்டிபாளையம் வைத்தியசாலையை எடுத்து பார்த்தால் அது வெள்ள நீர் கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி நீர் அங்கு பாய்ந்திருக்கின்றது. இதனால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் மதிலின் அப்புறமாக யானைகளின் நடமாட்டமும் காணப்படுகின்றன. எனவே அந்த பாதிப்புகள் செட்டிபாளையம் வைத்தியசாலை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 நோயாளிகளை பராமரிக்கின்ற அல்லது பரிகாரம் செய்கின்ற ஒரு ஆஸ்பத்திரியாக இருக்கின்றபடியால் அதற்குரிய வேலைகள் செய்ய வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றபடியால் சுகாதார அமைச்சர் இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிடவும் சொல்லக்கூடியது, இந்த தன்னாமுனை பகுதியில் பார்க்கின்ற போது ஒரு பகுதி அந்த எல்லை வீதிக்கு அங்கால் இருக்கின்ற பகுதி முற்றாக வெள்ளத்தால் அமிழ்த்தப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. வீடுகள் நான்கு பக்கமும் வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கின்றது. அதனை அவதானித்த போது அங்கிருக்கின்ற ஒரு வீட்டு பெண்கள் சொன்னார்கள், வீட்டுக்குள் தண்ணி செல்லவில்லை, வீட்டை சுற்றி தண்ணி காணப்படுகின்றது, வீட்டுக்குள் தண்ணி செல்லவில்லை, அதனால் உங்களுக்கு அந்த வீடு கழுவுகின்ற 25,000 ரூபாய் தரப்படவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். அதனை உடனடியாக கிராம சபை உத்தியோகத்தருக்கு அறிவித்து அதனை பார்வையிட செய்திருந்தேன். ஆகவே இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பாதிக்கப்படுகின்ற நீர் வீட்டுக்குள் செல்லுகின்ற வெள்ள நீர் செல்லுகின்ற போது 25,000 ரூபாய் கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாடு சென்று கொண்டிருக்கின்றது. இதில் அரசாங்கம் சில வேளைகளில் வினைத்திறனுடன் இவற்றை ஆற்ற வேண்டும் என்று சொன்னாலும் அடிமட்டத்தில் இதனை கொண்டு செல்லுகின்றவர்கள், அமுல்படுத்துகின்றவர்களின்
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව එක මිනිත්තුවක් කාලයක් තියෙනවා.
தாமதம் காணப்படுகின்றது. எனவே தயவு செய்து அர்ப்பணித்து வேலை செய்கின்ற அரசாங்க அதிகாரிகளையும் நாங்கள் பாராட்டுகின்ற அதே வேளை இதில் அசம்பந்தமாக இருக்கின்ற சில கிராம சபை உத்தியோகத்தர்கள் பற்றி முறைப்பாடுகள் இருக்கின்றன. அவர்கள் நேரடியாக சென்று அவற்றை பார்வையிடாமல் தங்களுக்கு கீழ் ஒரு முகவர்களை வைத்து பார்வையிட்டு ரிப்போர்ட் கொடுக்கின்றார்கள் என்ற கருத்து இருந்தது. அண்மையில் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட அங்கு நடைபெற்றது. அவர்களிடம் கேட்டபோது இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அதேபோல இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த பிரஜாசக்தி பற்றிய விடயம். உண்மையில் நல்ல விடயங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். உங்களுடைய போதை வஸ்து எதிர்ப்பு நடவடிக்கை, அதே போன்றுதான் அந்த பாதாள உலக செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கை, ஊழல் மோசடிக்கு எதிரான செயல்பாடுகளை பாராட்டுகின்றோம். இந்த பிரஜாசக்தி என்ற விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் மூலமாக வாக்களித்து ஜனநாயக அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்றார்கள். இருக்கத்தக்கதாக அந்த தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் அநேகமானவர்கள் இந்த பிரஜாசக்தியில் உள்வாங்கப்படுகின்றார்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இதனால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அவர்களை கட்டுப்படுத்துகின்ற நிலைமை வருமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு முரண்பாடு அல்லது அவர்களுக்கிடையில் ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றபடியால் இந்த பிரஜாசக்தி விடயத்தை அமுல்படுத்துகின்ற போது நல்லவற்றை செய்யுங்கள், முரண்பாடுகளை ஏற்படுத்தாமல் இதனை செய்யுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள், மீனவர்கள், தினக்கூலிகள் மற்றும் ஓட்டோ சாரதிகள் போன்றவர்களுக்கும் இந்த நிவாரணங்களை அளிக்குமாறு கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය මේ කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.